எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம்
இருபத்தி நான்கு.
கடையின் முன் வாழைக்குலை கட்டப்பட்டது. கடையிலிருந்த சாதனங்கள் ஒரு இடத்தில் ஒதுக்கி வைத்து துணி கொண்டு மூடி போட்டான் ஈராளன். அசருக்கு பிறகு கல்யாண வீட்டில் சிரிப்பலைகளும் பேச்சு சத்தங்களும் குழந்தைகளின் விளையாட்டும் பெரியவர்களின் அதட்டலும் நடந்தேறின. பெண்ணை அலங்கரித்து வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தயாராக்கினர். மம்மேலியின் மனைவி கதீஷாவும் மகள் சுலேகாவும் உடனிருந்தனர். மயிலாஞ்சியை ரபீசா தாத்தா மகள் அரைத்து வந்து கொண்டு கொடுத்தாள். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து இரவு ஏழு மணிக்கு வருவதாக தகவல் வந்தது. கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சிக்காக பரோட்டாவும் ஆட்டு இறைச்சியும் சாப்பாட்டிற்காக வைத்திருந்தார்கள். மரியம்மையும் சூசையும் வந்து பெண்ணை பார்த்து ஆசீர்வதித்து சென்றனர். ஏகப்பட்ட வெளியாட்கள் என்று மம்மேலி சொன்னார். மச்சான், நாளைக்கு இது போல ஆள் வந்தா கஷ்டம்தான் பாத்துக்கிடும் என்றார். வரட்டும், பிரியாணி யாரு, நம்ம அசன் சாயிப்பு தான். அவர்கிட்ட ஒன்னும் சொல்லாண்டா, ஆளை பார்த்தே ஐட்டத்தை ரெடி பண்ணிடுவாரு. நீ எதுக்கு கவலைப்படுக என்றார் உப்பா. நல்ல வேளை செல்லம்மைக்கு ஆட்ட வேண்டணும் என்றார் மம்மேலி. அவ பைசா வேண்ட வரல, பொறவு பார்க்கலாம், உங்களுக்கு தோணுகதை தாருங்கோ, நம்ம வீட்டு கல்யாணம் நல்லா நடக்கட்டும்ல சொன்னா. எல்லாம் நம்ம பழகதை பொறுத்து தான் இருக்கு மச்சான் என்றார் மம்மேலி. ஓ, நீ போய் மயிலாஞ்சி வைக்க அதுவுல ரெடியாக்கு என்றார் உப்பா. இந்த கூட்டம் கொஞ்சம் குறையட்டு, மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்த ஆட்களை சாப்பிட வச்சுட்டு பின்ன மயிலாஞ்சி வைக்கலாம் என்றார் மம்மேலி. பானுவும் முத்து அதை எடு இதை எடு, அவங்களுக்கு கறி கொடு என அன்போடு தட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தாள். வேலை வாங்குவதில் கெட்டிக்காரி பானு. பானு முத்துவோடு நெருங்கி நின்று பேசுவதையும் சாயிரா அவளிடம் பொருட்களை கொடுப்பதையும் வாங்குவதையும் இஸ்மாயில் பார்த்து கொண்டே நின்றான். பாத்தும்மாவும் சீனத்தும் கூட முத்து முத்து என கூப்பிட்டு சின்ன வேலைகளை கொடுத்தனர். அவனும் பரோட்டா விளம்புவதில் கவனமாக இருந்தான். வெளியாட்களின் வரத்து குறைந்தது. தும்பு ஆபீஸ் பிள்ளைகளும் கோபாலன் குடும்பமும் முத்துவும் நின்று கொண்டு ஊர்க்காரர்களோடு சேர்ந்து உதவிகள் செய்தனர். பானுவும் சீனத்தும் சாயிராவும் வந்தவர்களை ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மயிலாஞ்சி வைப்பதற்கு புது பெண்ணை ஒரு சேரில் உட்கார வைத்தனர். முதலில் மாப்பிள்ளையின் சகோதரி வைத்தாள். மைனி முறைகளில் உள்ளவர்களும் பெண் உறவு பெண்களும் பின் வைத்தனர். பானு அன்போடு தும்பு ஆபீஸில் உள்ளவர்களையும் மயிலாஞ்சி வைக்க சொன்னாள். வைத்தார்கள். எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். எல்லோரும் சிரிப்பும் களிப்புமாக கேலி பேச்சோடும் கிண்டல் பேச்சோடும் மயிலாஞ்சி வைத்தனர். மாப்பிள்ளை சகோதரி கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் கலகலப்பாக பேசினாள். மாப்பிள்ளை வீட்டார் கிளம்பும் போது மாப்பிள்ளையின் சகோதரி, லே நானாக்கு முதல்ல மயிலாஞ்சி வச்சேன், உனக்கு நடையில வரும்ப ஒரு மடக்கு தண்ணியாவது தருவியாளே என கேட்டாள். அதுக்கென்ன, என்ன வேணுமோ எடுத்துக்கிடுங்கோ, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் என்று ருக்கியா பதில் சொன்னாள்.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாப்போம் என கிளம்பினர். எல்லோரும் வழி அனுப்பி வைத்தனர். முத்துவும் ஈராளனும் சிரித்துக்கொண்டே நின்றனர். சஜிமோள் குழந்தையை ஈராளனிடம் கொடுத்து ஒரு பன் வாங்கி கொடுக்கச் சொன்னாள். அப்ப உடனே ஈராளன் தோளில் தாவிக்கொண்டான். மம்மையலியின் மனைவி கதீஷாவும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாள். அலி காக்கா ஆடு தொலி உரிக்கும் இடத்தில் இஸ்மாயிலை பிடித்து நிறுத்தி வைத்திருந்தார். இஸ்மாயில், பானு வா, பெருக்கி போவோம் போவோம் என இடையும் முறையும் வந்து கூப்பிட்டு கொண்டு நின்றான். அவள், வேலையை பாருங்கோ, சோலி எல்லாம் தீரட்டு, நில்லுங்கோ, உறக்கம் வருதுன்னா போய் கிடந்து உறங்குங்கோ என கோபத்துடன் சொன்னாள். அந்த பேச்சில் எல்லார் கவனமும் இஸ்மாயில் மேலே விழுந்தது. அவன் பேசாமல் ஆடு உரிக்கும் இடத்தை விட்டு வடக்கு புறம் வழி சென்றான். அவன் விழிச்ச உடனே போனோம், ஒரு விவரம் இல்லாம பெண்ணை கடந்து விழிக்கான், அவசர வீடுன்னு உள்ள நினப்பில்ல என மெதுவாக குசுகுசுத்தாள் சீனத்து. சாயிராவும் சஜியும் எதையும் கண்டு கொள்ளாமல் துணிகளை எடுத்து வைப்பதில் கவனமாக இருந்தனர். சில பையன்கள் நாலு கழிப்பதற்கான அறை எதுவென கேட்டு அலங்கரிக்கச் சென்றனர். முத்துவும் சாயிராவும் பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை. சில நேரங்களில் பார்வையாலே பேசிக்கொண்டனர். நான் வீட்டுக்கு போறேன் என்று முத்து கண்களால் சொன்னான். சரி என ஆமோதித்தாள் சாயிரா. இதை கண்டும் காணாதது போல் சீனத்து நின்றாள். அசன் சாஹிப் ஒன்றிரண்டு வேலையாட்களோடு பல்லாரி உரித்து வெட்டி கொண்டிருந்தார்கள். சும்மா இருக்க ஆளுவ இந்த பெரிய ஒள்ளிய தோலெடுத்து தாருங்கோ என்றார் அசன் சாஹிப். சில பெண்கள் வெங்காயம் உரித்து கொடுத்தனர். முத்து கிளம்பும்போது உப்பாவும் அம்மேலியும் சாப்பிட்டியா மக்களே என மாறி மாறி முத்துவிடம் கேட்டனர். முத்து வடக்கு புறமாக போனான். நல்ல இருட்டு. முடுக்கு அருகே செல்லும்போது ஒரு உருவம் நிற்பது தெரிந்தது. முத்து நினைத்தான், சுஜிதான் நிற்கிறாள். நேற்று போகாமல் நின்றதால் இன்று காவல் நிற்கிறாள் போலும். என்னவென்று கேட்டுவிட்டு ஓடிவிடுவோம் என்று யாரு யாரு என கேட்டு நடந்தான். அருகில் சென்றதும் படார் என கம்பால் யாரோ தலையில் அடித்தார்கள். அம்மா என அலறினான். அந்த உருவம் ஓடியது. இவனின் அலறல் சத்தம் கேட்டு ரபீசா, சுஜி, மாதவன் என எல்லோரும் ஓடி வந்தனர். தலையில் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. யாரு, என்னாச்சு என பதட்டத்துடன் ரபீசா கேட்கும்போது முத்து சரிந்து விழுந்தான். அதற்குள் ஆட்கள் கூடிவிட்டனர். சுஜி, ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, பாவம் முத்து. மாதவனும் கண்ணனும் நாராயணனும் சேர்ந்து தூக்கினர். அடித்தது யார், எதற்கு அடித்தனர் என்று யாருக்கும் தெரியவில்லை. நாங்க வரும்போ யாரோ பின்னாடி ஓடுவது போல இருந்தது என்றாள் ரபீசா. முத்துவுக்கு அடிபட்டது சாலபுரம் முழுவதும் பரவியது. உப்பா நெஞ்சு படபடத்து, எனக்கு உன் தண்ணி தாருங்கோ, ஏ அல்லா என சேரை பிடித்தார். மம்மேலி கப்பில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்து சேரில் உட்கார வைத்தார். அவர் லேசாக அசதியானார். வாப்பா வாப்பா என ருக்கியா ஒப்பாரி வைத்தாள். எல்லோரும் பரபரத்தனர். கல்யாண வீடு களை இழந்தது. தண்ணீரை குடித்தவர் அப்படி லேசாக பார்த்தார். மச்சான், ஆஸ்பத்திரி போமா என மம்மேலி கேட்டார். எனக்கு ஒன்னும் இல்லடா, அந்த பாவப்பட்ட பயலை அடிச்சு போட்டான்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி வந்துட்டுது, வேற ஒன்னும் இல்ல, இப்ப சரியாச்சு. முத்துவ எந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க என்று கேட்டார். தக்கலை கொண்டு போயிருக்கு என்றார் மம்மேலி. அந்த பீரப்பா காப்பான், ஒன்னும் வராது. எந்த சைத்தானுக்கு பிறந்த பையன் அடிச்சான்னு தெரியலையே யாரு அந்த மீரான் தான் காணோம் என்றான் ஈராளன். நாம காணாம ஒரு ஆளையும் குத்தம் செல்லப்படாது என்றார் உப்பா. அப்போது பார்த்து இஸ்மாயில் வந்து, என்ன விஷயம், என்ன என்ன என கேட்டான். நீங்க எங்க போனியோ என கோவப்பட்டாள் பானு. நான் ஓட்டுப்பறைக்கு போனேன். சாவி எங்கிட்டல இருந்து என்றாள் அவள். நான் திறந்து கிடக்குன்னு நினைச்சேன், பொறவு திரும்ப வந்துட்டேன் என்றான் இஸ்மாயில். இஸ்மாயிலை அப்படியே முறைத்தவள், வாருங்கோ உங்க ஆத்திரம் தீரட்டு என விறுவிறுவென ஓட்டுப்புரையை பார்த்து நடந்தாள். கதவை திறந்தாள். லைட்டை போட்டாள். ம், சொல்லுங்கோ, எதுக்கு அந்த பயலை அடிச்சீங்கோ? சொல்லுங்கோ, நீங்க நினைச்சது ஒன்னும் நடக்காது, அதுக்கு நான் விட மாட்டேன். சொல்லுங்கோ, எதுக்கு அடிச்சீங்கோ? நான் அடிக்கல, எனக்கு விஷயம் தெரியாது. ஒன்னான நான் அடிக்கல, நான் கடைக்கு தான் போனேன் என்றான். கள்ள ஆனா போடாதீங்கோ. சரி, பின்ன யார் அடிச்சா? உங்க டகால்ட்டி வேலையெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க எதுக்கு தூத்துக்குடிக்கு போறீங்கோ? நான் போலீஸ்ல சொன்னா மொத்தமா உள்ளதான் கிடப்பீங்கோ, பாத்துக்கிடுங்கோ. உங்களுக்கு தெரியாம இது நடக்காது. எதுக்கு அடிச்சீங்கோ என்றாள் மீண்டும் பானு. அல்லா ஆன நான் அடிக்கல என்றவன் ஒரு பாயை எடுத்து போட்டு பொத்தென படுத்தான். விளக்கை அணைத்தாள் பானு. பெருமூச்சு விட்டபடி பாயில் அமர்ந்தாள். வீட்டுக்குள் கெவிலிச் சத்தம் மூன்று முறை கேட்டது. எல்லாம் அடங்கி நிசப்தமானது. எங்கோ நாய் ஊளையிடும் சத்தம் மட்டும் தனியாக கேட்டது.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
இருபத்தி நான்கு
கேட்டீர்கள். வழங்கியவர்
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.
இருபத்தி ஐந்து.